இன்னைக்கு வந்து courier ஒன்று சென்ட் பண்ணுறோம். இது வந்து பெரியகுளம் போகுது, தேனிக்கு பக்கத்தில் நினைக்கிறேன். பெரியகுளம் போகுது. சரி, பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு எல்லாத்துக்கும் blouse நாங்கள் தான் எடுத்திருக்கோம். எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியாக்காக காட்டிட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த saree பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலர், என்ன கலர், சாரி காக்கி கலர் மாதிரி இருக்கு. இதில் பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ராமர் கிரீன் மாதிரி இருக்கா, அதுவே இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க்ல இருக்கும். ஸோ அவங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க இந்தந்த கலர் வந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சாரிக்கு வந்துட்டு இது எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த சாரிக்கு இந்த blouse எல்லாமே பிளைன் தான். பிளைன்ல சில்க் காட்டன் மெட்டீரியல் தான் வந்து எடுத்திருக்கு. இந்த சாரிக்கு வந்துட்டு இதே சேம் பார்டர் கலர்ல இந்த blouse வந்து எடுத்திருக்கோம். பைப்பிங் கொடுத்துருக்கு. அப்புறம் இந்த சாரிக்கு வந்துட்டு நல்ல டார்க் ப்ளூ கலர் மாதிரி இந்த கலர்ல வந்துட்டு எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த saree தான். இந்த சாரிக்கு உண்மையான கலர் வந்து இந்த பார்டர் கலர்ல கிடைக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதெல்லாம் வந்துட்டு பாலி சில்க், அதாவது சில்க் காட்டனே இன்னொரு வெரைட்டி அது, அது வந்து எடுத்தோம். பட் இதுக்கு வந்து கலர் கிடைக்கல, அதனால இது வந்து ஸ்பன்னில் எடுத்திருக்கு. நல்ல குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்பன்னில் வந்து எடுத்திருக்கோம். நல்ல மேட்ச் வந்து ரொம்ப அழகாக கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து சாரிக்கு வந்து எடுத்திருக்கு. அது போக வந்து அவங்க ரெண்டு blouse வந்து எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து பிளாக்கு, அது ரொம்ப பிளைனாக இருக்க வேணாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மைல்டாக டிசைன் இருக்கிற மாதிரி அவங்க கேட்டு எடுத்து எடுத்து ஓகே அப்படின்னாங்க. இன்னொன்று வந்து இந்த மாதிரி மல்டி கலர், இது வந்து காட்டன், பியூர் காட்டன் தான். ஸோ இதுக்கான லைனிங் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி மல்டி கலர் கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே வந்துட்டு நாம மெட்டீரியல் எடுத்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். எப்பவுமே சாரிக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் எடுக்கணும், கலரும் வந்துட்டு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் எடுத்திருக்கு. உங்களுக்கும் இதே மாதிரி எங்ககிட்ட blouse எடுத்து கஸ்டமைஸ் பண்ணணும்னா தாராளமாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆரி ஒர்க், பேட்டர்ன் ஒர்க் எது வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி பிளைன் பிளவுஸாக தைக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நாங்கள் வந்து தைச்சு கொடுப்போம். அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஒருவேளை எங்ககிட்ட வந்துட்டு blouse கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் வந்து courier பேக் பண்ணிடுறோம்.